எல்லாருக்கும் வணக்கம். எங்களோட ரிச்னஸ் கிரியேட்டர்லேருந்து டிபி ஷவுகத் என்னோட பேர். ஸோ கோயம்புத்தூரில் பிக் பிஸ்னஸ் டீம் சம்மிட் அப்படிங்கிறக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் வந்துட்டு வரக்கூடிய 28th, அதாவது சண்டே ஈவினிங் 3 o'clockலேருந்து ஹிந்துஸ்தான் கல்லூரியில் நடக்க இருக்குது. இந்த ப்ரோக்ராமில் யார் யார் வரப்போகிறாங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நம்மளோட நீயா நானா கோபிநாத் சார் லீடர்ஷிப் அப்படிங்கிறக்கூடிய ஒரு தலைப்பில் வந்துட்டு பேச போகிறாங்க. அது இல்லாமல் அவங்க கூட வந்துட்டு நம்மளோட சேரன் அகாடமி ஹுசைன் சார் வந்துட்டு சேல்ஸ் அப்படிங்கிறக்கூடிய ஒரு டாப்பிக்லேயும் பேச போகிறாங்க. அது கூட நான் வந்துட்டு சர்வீஸ் அப்படிங்கிறக்கூடிய டாப்பிக்லேயும் பேச போகிறேன். கூட இல்லாமல் மானிப்போல் அப்படிங்கிறக்கூடிய அவங்க வந்துட்டு ஆர்கனைசேஷன் கல்ச்சர் அண்ட் கம்யூனிகேஷனை பற்றி பேச போகிறாங்க. இந்த ப்ரோக்ராம் எதுக்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நம்ம கோவையில் இருக்கக்கூடியையும் நம்ம கொங்கு பெல்ட்டில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பீப்புளும் அவங்களோட டீமோடி சேர்ந்து வந்துட்டு அவங்களோட ஆர்கனைசேஷனோட இந்த 4 பில்லரையும் ஸ்ட்ராங் பண்ணி சேல்ஸு, சர்வீஸு, கல்ச்சரு, லீடர்ஷிப்பு, இந்த 4 பில்லரையுமே ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணதுக்கும் அவங்களோட பிஸ்னஸை ஒரு பிக் பிஸ்னஸாக மாற்றுறதுக்கும் தான் இந்த பிக் பிஸ்னஸ் டீம் சம்மிட் அப்படிங்கிறக்கூடிய இந்த ப்ரோக்ராம் வந்துட்டு நடக்குது. ஸோ கட்டாயமாக நீங்கள் ஒரு ஆண்டர்பனராக இருந்தாலோ இல்லைன்னா உங்களோட ஆண்டர்பனரில் இருக்கக்கூடிய யாருக்காவது இந்த நாலேஜ் ரிகார்டிங்கான இந்த பிளாட்ஃபார்மில் தெரிஞ்சாச்சுன்னா கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணுங்கள். இந்த ப்ரோக்ராம் வந்துட்டு வர சண்டே வந்துட்டு ஈவினிங் 3 o'clock Hindustan கல்லூரியில் நடக்க இருக்குது. Thank you so much.